பணிகின்றேன் சுவாமி.
பல்லாண்டு பல்லாண்டு காலம் சுமங்கலியாக வாழ வேண்டும். இருந்தாலும்
சுவாமி
சைலேந்திரி அம்மா மக்களே கேளாய் மனதச்சோ கொள்ள வேண்டாம். மங்கையே இங்காத வாசம் வந்து நாளொன்றும் அதிகமாச்சு.
ஆமாங்க.
நான் பொக்கமாய் இருக்கும் போது பூவையே தேடி வந்தேன். இந்த சங்கதி என்னதென்று கையாலே கருவிப்பீரே. திரௌபதா,
சுவாமி
நாம மற்ற விளையாடு தேசம் வரும்போது எப்படி நிபந்தனையோட வந்தோம்?
ஆமாங்க.
நாம 6 பேரும் ஒரே அரசனிடம் இருந்தாலும் அடிமை தொழில் புரிந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்க கூடாது.
இருந்தாலும் ஆமா
அப்படியே பார்த்தாலும் பேசக்கூடாது.
ஆமா
பேசக்கூடிய நிர்பந்தம் ஏற்பட்டா பேசுறவங்க நயன பாசையால் பேசிக்கணும், அதை மற்றவங்க புரிஞ்சுக்கணும்.
ஏற்பட்டா ஆமாங்க.
இப்படி ஒரு வருஷ காலமா நாம இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என்னைக்கும் நான் இருக்கக்கூடிய நாட்டியசாலைக்கு நீ வந்ததில்லை.
ஆமா சுவாமி.
இன்றைய தினம் நான் இன்னைக்குதான் இந்த ஒரு வருஷத்துலயே சந்தோஷமா இருக்கேன். ஏன் தெரியுமா?
ஏன்
ஐங்காத வாசம் வந்து இன்றைய நாள் நமக்கு அதிகம்.
ஒரு நாள் அதிகமாயிடுச்சு, முடிஞ்சது.
நேற்றோடு முடிந்தது, இன்றைய நாள் அதிகம்.
ஆமா
இனி எதிரியால் நமக்கு எந்த விதமான பயமுமே இல்லைன்னு இருக்கும்போது என்னை தேடி வந்திருக்கியே, என்னமா விஷயம்?
சுவாமி, வடகோடி பாரிசமாக துரியோதனனும் அவனுடைய சேனைகளும் ஆவு மந்தைகள் எல்லாம் ஓட்டி போறாங்க.
சரி,
இந்த மச்சி தேசத்துக்கு சொந்தமான ஆவு மந்தைகள்லாம் போனாலும் போகட்டும், இங்க அவனுடைய சேனைகள் நம்ம அரண்மனைக்கு வராத இருந்தா போதும் அப்படி என்பதற்காக பெண்கள் எல்லாம் சேர்ந்து நாங்க ஆண் உருவம் தரித்து ஆண்கள் போல நாங்க மதில் செவுத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் போது உத்தரனும் உத்தரகுமார்த்தி எங்களை வந்து பார்த்தாங்க.
சேர்ந்து சரி,
என்னம்மா செய்தி, எதனால இப்படி ஆண் உருவம் தரித்து இருக்கிறீங்கன்னு கேட்டாரு. நடந்ததையெல்லாம் சொன்னோம். சொன்னதுக்கு பிறகு நான் போய் நம்மளுக்கு சொந்தமான ஆவு மந்தைகள் எல்லாம் மீட்டு வரேன், எனக்கு ஒரு சாரதிக்கு மட்டும் ஆள் தயார் பண்ணி கொடு அப்படின்னு உத்தரகுமார்த்தன் அவர் கேட்க, அப்ப நான் தான் சொன்னேன், ஒரு ஆள் இருக்குது, அர்ஜுனன் இல்லாத வேலையில, ஆயன் இல்லாத வேலையில அர்ஜுனனுக்கு ஒரு கால் முன்ன பின்ன சாரதி பேடியம்மா ஓட்டுவாங்க அப்படின்னு நான் தாங்க சொல்லியிருக்கேன்.
பிறகு திரௌபதா, என்னமா காரியம் செஞ்சிருக்க. அவனோ முன்பன் யுத்தங்கள மரியாதவன் இளவரசன் உத்தரகுமாரை.
ஆமா.
நானும் இந்த கோலத்துல இருக்கேன். வந்திருக்கக்கூடிய எதிரியோ படையிலே வல்லவை. நாம இப்படி போய் ஒண்டி ஒருவனா போய் இளவரசன் படைமுகத்துல வெல்ல முடியுமா? இல்ல நான் தான் இந்த உருவத்தோடு இருந்து என்ன செய்ய முடியும்?
சுவாமி, நாம போனால் போகட்டும்னு சொல்லி மெத்தனமா கூட இருந்துடலாம். ஆனா நம்மளுக்கு ஒரு வருட காலமா அடைக்கலம் தந்தாங்க. அப்பேற்பட்ட ஒரு அரசனுக்கு ஒரு நன்றி கடனா இதை செய்தது மாதிரி ஆகும். ஏன்னா நீங்க போனா மட்டும்தான் அந்த ஆவு மந்தைகள் எல்லாம் நம்ம திருப்பி வர முடியும். அதனால நம்மளுக்கு அடைக்கலம் தந்த அரசனுக்கு நாம ஒரு நன்றி கடன் செஞ்ச மாதிரி இருக்கட்டுங்க.
நீ சொல்வது நியாயம்தான்.
ஆமா,
ஓராண்டு காலமா உண்ண உணவும் உடுத்த உடையும் தங்க இருப்பிடமும் தந்த ஆதரித்தவர்கள் இந்த மன்னனாகிய விளாடராஜை.
ஆமா,
அவர்களுக்கு ஒரு ஆபத்துன்னா அது நமக்கு வந்தது போல.
நமக்கும் தாங்க.
சரி, மகாராணியை சந்திக்கலாம், புறப்பட போகலாம்.
புறப்படு போலாம்.